அன்பார்ந்த வானவில் பார்வையாளர்களே, இந்த ஏழை விவசாயி ஏபி ஸ்ரீனிவாசனின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எங்களுடைய இந்த வானவில் சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கி நாம் ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். எப்பவும் இருக்கிறத விட வித்தியாசமாக ஆன்மீக நிகழ்வு. சுவாமியே சரணமையப்பா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு. ஐயப்ப சுவாமி கோவில் வழிபாடு. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கூட இதிலிருந்து தமிழகத்தில் திரைப்பட நடிகர் நம்பியார் சுவாமிகள் ஐயப்ப சாமி வழிபாட்டை அறிமுகப்படுத்தினதாக சொல்லுவாங்க. அதற்கு முன்னாலே கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் காலத்திற்கு பிறகு மிக மிக பிரபலமான வழிபாட்டு முறையாக அவை நடந்து வருகிறது. இன்றைய தினம் தமிழகம் முழுக்க இருந்து ஐயப்பசாமி வழிபாட்டு முறைக்கு நாற்பது லட்சம் பேர் மாலையிடுவதாக அறிக்கை கூறுகிறது. இது மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வு. ஒட்டுமொத்தமாக பார்ப்போமே ஆனால் தை மாதம் ஒன்றாம் தேதி மகர விளக்கு மகர ஜோதி அன்று கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாலையிடும் நாளிலிருந்து எடுத்து பார்ப்போமேயானால் நாலு கோடி ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை தரிசனத்திற்கு மாலை அணிவித்து வந்து செல்கின்றார்கள் என்கின்ற தகவல் மிக ஆச்சரியம் அளிப்பது. ஏனென்றால் எந்த கோவிலுக்கும் இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு வழிபாட்டு முறை சார்ந்த நிகழ்வுகளை கூட நாம் ஒன்றிணைக்கக்கூடாது, இருந்தாலும் தகவலுக்காக சொல்கிறோம். ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய தேசங்கள் மெக்கா மெதினாவுக்கு ஹஜ் யாத்திரை செல்லக்கூடிய நிகழ்வுக்கு கூட வருடத்திற்கு இருபது லட்சம் பேருக்குத்தான் அனுமதி வழங்குகின்றார்கள். அவ அவ்வளவு முன்னேறிய நாடுகள் கூட.
ஆனால் கேரளாவினுடைய ஜனத்தொகையை விட இரு மடங்கு ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். மற்ற தெய்வ நம்பிக்கை, தெய்வ வழிபாட்டு முறைகளை காட்டிலும் ஐயப்ப சுவாமியினுடைய வழிபாடு சற்று வித்தியாசமானது, புரட்சிகரமானது. ஆன்மீகத்தில் என்னையா புரட்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. இருந்தாலும் என்ன புரட்சி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நபர் குருவுக்கு பணிந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்த பிறகு அவர் எந்த மொழி பேசுபவர், எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த ஜாதியை சேர்ந்தவர், எந்த இனத்தை சேர்ந்தவர், ஏழையா பணக்காரரா, படித்தவரா படிக்காதவரா, எந்த வித்தியாசமும் இல்லாமல் இன்னொரு மாலை அணிவித்தவர் அவரை சுவாமிகள் என்று அழைக்கின்ற சித்தாந்தம் ஐயப்ப சுவாமி கோவில் வழிபாட்டு முறையிலே மட்டுமே காண கிடைக்கின்றன. இது புரட்சி எப்படியாகும் என்று சொன்னால், ஜாதி வேற்றுமைகளை களைவதற்கு இதைவிட ஒரு நல்ல சான்று, நல்ல வழிபாட்டு முறை இந்தியாவெங்கும் ஏன் உலகெங்கும் தேடினால் கூட கிடைக்காது நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை. ஆனால் மனிதனை மனிதனாக்குகிறது. மனிதனை எப்படி மனிதனாக்குறது? ஒரு நகரத்தில், பெருநகரத்தில், சென்னையிலே வச்சுக்கலாமே, நல்ல மழை நேரம், ஆட்டோவில் ஒருத்தர் வாரார், கீழே ஒருத்தர் நடந்து போகிறார். மழை நேரங்கிறனால அந்த குண்டும் குழியுமான சாலைகளில் அந்த ஆட்டோ பயணிக்குது. ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிறவர் கொஞ்சம் என்ன நினச்சாருன்னு தெரியல, கொஞ்சம் பள்ளத்தில் இறங்கிறது. டப்புன்னு அந்த சேறு பக்கத்தில் இருக்க நடந்து போகிறவருடைய மேலே அடிச்சிருது. சரி, இந்த சம்பவம் யதார்த்தமான நேரமாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு காவலர்கள் வந்து விலக்கி விட வேண்டும், அல்லது காவல் நிலையத்துக்கு சென்று பஞ்சாயத்து பேச வேண்டும், அல்லது ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் கூட இருப்பார். நிலைமை ஏற்படுமா ஏற்படாதா? ஆனால் என்ன நடந்தது தெரியுமா நண்பர்களே? அவர் அந்த டிரைவர் கீழே இறங்கி பார்த்த பொழுது அந்த சகதி அடித்த நபர் ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணித்த நபர்.
சாமிகள் தெரியாமல் நடந்து போச்சு, சாமிகள் சரணம் மன்னிக்கணும் அப்படின்றார். என்ன ஆச்சரியம்னா, அந்த டிரைவர், ஆட்டோ ஓட்டுற டிரைவரும் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டிருந்தவர். அவர் சொல்றார், சாமிகளே நீங்கள் அப்படி ஒன்றும் செய்ய தேவையில்லை, என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், யதார்த்தமான நிகழ்வு தான், நீங்கள் போகலாம். இவர் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறார், அவர் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். இது எதனால் இந்த நிகழ்வு நிகழ்ந்தது? இது மாநகரமெங்கும் மாநிலமெங்கும் மனித சமுதாயத்திற்குள்ளே நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் யதார்த்தமான நிகழ்வு தான். ஆனால் மாற்றங்கள் மனதிலே இருந்து எது உந்து சக்தியாக இருந்தது என்று சொன்னால், அவர் அணிந்திருக்கின்ற ஐயப்பனுடைய மாலை. ஐயப்பனுடைய மாலையே அவரை மனிதனாக பார்க்க தோன்றுகிறது, மனிதனாக பார்க்க தூண்டுகிறது, அமைதியாக பே பேச தூண்டுகிறது. ஆக இந்த வழிபாட்டு முறையைத்தான் சற்று நாட்களுக்கு முன்பு நான்கு கோடி பேர் ஓரிடத்தில் திரள்கிறார்களே, எந்த நிலையிலாவது இந்த வழிபாட்டு முறையை சீர்குலைத்து விட வேண்டும் என்கின்ற நப்பாசையில் வெளிநாட்டு ஏஜென்சிகளும் ஒன்றும் சில நிறுவனங்களும் கூட சொல்லலாம், மத ரீதியான அமைப்புகளும் கூட சதி செய்து ஒவ்வொரு வழிபாட்டு முறைக்கும் ஒரு தன்மை இருக்கும். இந்தந்த வயதுக்கு ஏற்பட்ட பெண்கள் அந்த கோவிலுக்கு செல்ல அனுமதி இல்லை என்ற நிலை இருக்கிறது. உடனடியாக அப்படித்தான் செல்வோம் என்று ஒரு புரட்சியாளர்கள், ஏனென்றால் இந்த வழிபாட்டு முறையை சிதைத்து விட வேண்டும் என்ற நப்பின் அடிப்படையில், பேராசையின் அடிப்படையில் தான் இந்த செயலை அவர்கள் செய்தார்கள். ஆனால் தெய்வாதீனமாக அந்த சம்பவம் நடக்கவில்லை. வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பார்வைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக தொடர்ந்து ஆண்டு ஆண்டு காலமாக ஆயிரம் ஆண்டுகளாக ஐயப்ப சுவாமி கோவில் வழிபாடு எப்படி நிகழ்ந்ததோ அதே முறையில் தொடர்ந்து வழிபாடு நடக்கும். அதே நான்கு கோடி பேர் எந்த விதமான கொரோனா அச்சமுமின்றி கேரள அரசு முழுமையாக அனுமதி வழங்குமே ஆனால், இந்திய அரசு அனுமதி வழங்குமே ஆனால் நாடு கோடி பேருக்கு பக்தர்களுக்கு மேற்பட்ட பக்தர்கள் கூட அங்கே செல்வார்கள். உலகத்தின் மிகப்பெரிய ஒரே இடத்தில் குழுமுகின்ற வழிபாட்டு முறையாக ஐயப்ப சுவாமி கோவில் வழிபாட்டு முறை அமையும், அமைந்திருக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. சுவாமியே சரணமையப்பா.